நேயர்கள் இதுவரை கேட்டது பெங்களூர் திரு எஸ் நாகராஜன் வழங்கிய பரமஹம்ச யோகானந்தாவின் வாழ்க்கை குறிப்பு பற்றிய ஒரு சித்திரமாகும். அடுத்தபடியாக நாம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகிறோம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியை நமக்கு வழங்க இருப்பவர் பெங்களூரிலிருந்து ஆர் கணேஷ். இவர் ஏற்கனவே நமக்கு ஜம்புத்வீபம் என்ற நிகழ்ச்சியை வழங்கியிருக்கிறார். கீழடி பற்றிய அருமையான ஆராய்ச்சி உரையும் நமக்கு வழங்கியிருக்கிறார். இன்று RSS தேவையா என்ற ஒரு நிகழ்ச்சியை நமக்கு அளிக்க இருக்கிறார். RSS organisation, அதாவது ராஷ்டிரிய சுயம் சங்கம், அதனுடைய நூற்றாண்டு விழாவை இந்த ஆண்டு கொண்டாடி வருவதை நாம் அனைவரும் அறிவோம். இதோ திரு ஆர் கணேஷ் பெங்களூரிலிருந்து வழங்குகிறார்.
Thank you sir. Screen தெரியறது இல்லையா? என்னோட ஸ்க்ரீன் தெரியறது இல்லையா? ஷேர் பண்ணியிருக்கேன்.
எஸ், தெரியுது தெரியுது.
ஓகே.
தெரிகிறது.
ஞானமயம் நேயர்கள் அனைவருக்கும் நான் என்னோட நமஸ்காரம். இன்றைக்கு நான் பேச போற தலைப்பு வந்து RSS தேவையா? RSSங்கிற வேர்டு கேட்டாலே இது ஒரு எமோஷனை கிரியேட் பண்றது. இப்ப பாத்தீங்கன்னா சில பேருக்கு RSSங்கிற வேர்டை கேட்டாலே அவங்க முகம்லாம் செவந்துரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா புன்சிரிப்பு மலரும் அவங்களோட முகத்துல RSSங்கிற பேரை கேட்கறப்போ. சிலருக்கு பாத்தீங்கன்னா எந்த எமோஷனுமே இல்லாம இருப்பாங்க. இந்த வருஷம் 2024 தான் RSS நூற்றாண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடுற இந்த தருணத்துல RSS தேவையா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? முதல்ல நம்ம RSS பங்களிப்பு என்ன இந்த நாட்டுக்கு கடந்த 100 ஆண்டுகளா அப்படின்னு நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சாதான் நம்ம RSS தேவையா இல்லையா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு கரெக்டான பதில் சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு செஷன்ல நான் ஒரு 5 ஏரியாஸ்ல RSS பண்ணிக்கிற கண்ட்ரிபியூஷன் பத்தி நான் சொல்ல போறேன். அதை பொறுத்து நீங்களே டிசைட் பண்ணலாம் RSS நம்ம நாட்டுக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறது. முதல் கண்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மத மாற்றத்தை தடுத்தல். நம்ம எல்லாருக்குமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மத மாற்றம்ங்கிறது நம்ம இந்தியால தொடர்ந்து நூற்றாண்டுகளா நடந்துட்டு தான் இருக்கு. ஹிந்துக்களை கிறிஸ்டியன்ஸ் மற்றும் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்கள் ஹிந்துக்களை மதமாற்றம் செய்யறாங்க. இதுக்கு வெளிநாட்டிலிருந்து பண உதவி கிடைக்குது, உள்நாட்டிலையும் உதவி கிடைக்குது. இதனால இந்துக்களை அவங்க மதமாற்றம் பண்றாங்கிறது நமக்கு ஜென்ரலா கேள்விப்பட்டிருப்போம். இப்போ டேட்டா வைஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்துக்கு நம்ம நாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16,000 கோடி ரூபாய் வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்கு டொனேஷனா வருதான் பல்வேறு NGOஸ்க்கு. இது வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ். இந்த 16,000 கோடி ரூபாயில ஒரு மேஜர் போர்ஷன் வந்து இந்த கன்வர்ஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருஷத்தோட டேட்டா பாத்தீங்கன்னா இது வந்து 2015-16க்குள்ள டேட்டா. இது வந்து கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்கிற டேட்டா தான். இதுல பாத்தீங்கன்னா இந்த top 10 donors of this 16,000 crores யாருன்னு பாத்தீங்கன்னா பல்வேறு கிறிஸ்டியன் மற்றும் முஸ்லிம்ஸ் மிஷனரிஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2300 கோடி டைரக்டாவே இவங்களுக்கு போயிருக்குன்னு சொல்றாங்க. இதை தவிரவுமே நிறைய அமௌண்ட் ஒரு இன்டைரக்டான வேலை மதமாற்றத்துக்கு யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்டியன்ஸ் பாப்புலேஷன் ஜென்ரலா கேரளா மற்றும் தமிழ்நாடு, அப்புறம் கர்நாடகா, மகாராஷ்டிரா பார்டர்ல இருக்கு நிறையா. அதுக்கு அடுத்தபடியா அதிகபட்ச கிறிஸ்டியன்ஸ் பாப்புலேஷன் எங்க இருக்குன்னா நம்மளோட வடகிழக்கு மாநிலங்கள், நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்றோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா பாயிண்ட் பாத்தீங்கன்னா 1901ஆம் ஆண்டு இந்த 6 நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அஸ்ஸாம், திரிபுராவை தவிர அந்த ஸ்டேட்ஸ்ல கிறிஸ்டியன்ஸ் பாப்புலேஷன் 2.68% தான் இருந்திருக்கு. இப்போ 2011 அஃபிஷியல் சென்சஸ் டேட்டா படி பாத்தீங்கன்னா இந்த 2%ங்கிறது இன்க்ரீஸ் ஆகி 68.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு ஷாக்கிங் அப்சர்வேஷனா இருக்கு இல்லையா? இதே மாதிரியே இஸ்லாம் மதத்துக்கு கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இன்சிடென்ட்ஸை சொல்லலாம். One of the popular incident வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்த 1981 மீனாட்சிபுரம்ங்கிற இடத்துல நடந்த ஒரு கன்வர்ஷன். இதுல வந்து கிட்டத்தட்ட 800 ஹிந்து மக்கள் இஸ்லாம் மதத்துக்கு மாற்றப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ இது நமக்கு தெரியுது. இது RSS எப்படி டேக்கிள் பண்றாங்க? இவங்க என்ன அவங்கள்ட்ட போய் சண்டை போடுறாங்களா மிஷினரிஸ்ட அப்படின்னா அதான் இல்லை. இவங்க எதனால இந்த மலைவாழ் மக்கள் மற்றும் சொசைட்டில கீழ்மட்டத்துல இருக்கிற மக்கள் வந்து கன்வெர்ட் பண்ணப்படுறாங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை. இதை வந்து RSSல அட்ரஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. பாத்தீங்கன்னா வனவாசி கல்யாண ஆசிரம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க 1950கள்ல. இவங்க வந்து மெயினாவே மலைவாழ் மக்கள் இருக்கிற இடத்துல நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ், அப்புறம் ஜார்க்கண்ட், இதே மாதிரி இடத்துல எல்லாம் பள்ளிகள், அடிப்படை மருத்துவ வசதி, விடுதிகள், தொழிற்பயிற்சி இதெல்லாம் கொடுக்குறாங்க. இவங்களோட பிரசன்ஸ் இன்னி டேட்டுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 64,000 கிராமங்கள்ல இவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் மூலம் அங்க இருக்கிற மக்களுக்கு அவங்க நல்லது செய்ய ட்ரை பண்றாங்க. இதே மாதிரியே இன்னொரு ஆர்கனைசேஷன் கூட இருக்கு. இதுக்கு பேரு ஏக்கல் வித்யாலயா. இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஓராசிரியர் பள்ளிக்கூடத்தை நடத்துறாங்க. இது வந்து 1989 ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரொம்ப ரிமோட் ஏரியாஸ்ல ஸ்கூலே இல்லாத இடத்துல கல்வி வசதி இல்லை மக்களுக்கு, அங்க ஒரு ஆசிரியர்களை கொண்டு அவங்களால முடிஞ்ச அளவு கல்வி போதிக்கிறாங்க. இவங்களோட ரீச் இன்னி டேட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் குழந்தைகள் கிராமப்புற மற்றும் மலைவாழ் மக்கள் இங்க பயன்பெறாங்களாம். 1989ல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1 கோடி மாணவர்களுக்கு இவங்க கல்வி போதனை செஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போ வந்து எஜுகேஷன் மற்றும் ஹாஸ்பிட்டல்ஸ்னாலே ஒரு பிசினஸ் மோட்டிவேட் தான் பார்க்கப்படுது. ஆனா இவ்வளவு பெரிய நெட்வொர்க்கை RSSங்கிற இயக்கம் நடத்திட்டு இருக்கு. இதை தவிர சேவா பாரதி அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. இந்த ஆர்கனைசேஷனும் பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறத்துல கல்வி, மருத்துவ வசதி மற்றும் தொழிற்பயிற்சி கூடங்கள்லாம் நடத்துறாங்க. இதன் மூலம் அடித்தட்ட மக்களுக்கு கல்வி போதிக்கிறாங்க, மருத்துவ வசதி செய்து கொடுக்குறாங்க, அப்புறம் தொழிற்பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஸோ நீங்க இப்ப சொல்லுங்க, அடித்தள மக்களுக்கு இந்த RSS செய்யற சேவை தேவையா இல்லையா? நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போலாம். Second contribution of RSS. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு ஆதரவு. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கேட்பீங்க, பாதிக்கப்பட்ட இந்துக்களா அது யாரு அப்படின்னு கேட்கலாம். ஆனா இந்தியா முழுக்க நம்ம வரலாறை பார்த்தோம்னா பல்வேறு காலங்கள்ல பல்வேறு இடங்கள்ல இந்துக்கள் தாக்கப்பட்டிருக்காங்க, துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறாங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. சில இன்ஸ்டன்சஸ் பார்க்கணும்னா 1946ல ஜின்னா அவர்கள் தனி நாடு கோரிக்கை வச்சாரு. அப்போ கல்கத்தா, நவகாளி போன்ற இடங்கள்ல ரொம்ப இந்துக்கள் மேல வன்முறை நடந்தது. அப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 இந்துக்கள் கொல்லப்பட்டாங்களாம். அவங்களோட வீடுகள்லாம் சூறையாடப்பட்டதாம். அப்புறம் 15,000 பேருக்கு மேல காயமடைந்தார்களாம். பெண்கள்லாம் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1947ல நம்ம நாடு ரெண்டா பிரிஞ்சுது. அப்போ சிந்து மற்றும் பஞ்சாப் மாகாணத்திலிருந்து மக்கள் வந்தவண்ணம் இருந்தாங்க இந்துக்கள். அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள். வந்து பஞ்சாப் மாநிலத்துல ஆயிரக்கணக்கான ஹிந்து உடல்கள் வந்துட்டே இருந்துச்சாம். இது வந்து எல்லா மீடியாலையுமே கூட டாக்குமெண்டட் ஃபேக்ட்ஸ். இதே மாதிரி கம்யூனல் ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா 1971ல பங்களாதேஷோட சண்டை வந்தப்போ நிறைய ஹிந்துக்கள் அங்கேருந்து இடம்பெயர்ந்து இந்தியாவுக்கு தஞ்சம் புகுந்தார்கள். காஷ்மீர்ல 1990ல வந்து ஹிந்துக்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இதே மாதிரி டயத்துல RSS என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி பாதிக்கப்பட்டு அகதிகளா வர மக்களுக்கு இவங்க புகலிடம் கொடுக்குறாங்க. உணவு, உடை, அப்புறம் அவங்க தங்கறதுக்கு வசதி செய்து கொடுத்து அவங்க அடுத்த இடத்துல பர்மனண்டா செட்டில் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு டெம்பரரியா அவங்களுக்கு சேஃப்கார்ட் பண்றாங்க. எஸ்பெஷலி 1947ல RSS வந்து 35 அகதிகள் முகாம் நடத்தினாங்களாம். கிட்டத்தட்ட 2 லட்சம் இந்துக்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்கள காப்பாத்திருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, நான் வந்து 1990கள்ல ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எங்க ஃபேமிலியில டிவி பார்ப்போம், நியூஸ் பேப்பர் படிப்போம், அன்றாட செய்திகளை நாங்க வாசிச்சுட்டு தான் இருந்தோம். அப்போ கூட காஷ்மீர்ல இதே மாதிரி இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, அங்க துரத்தப்படுகிறாருங்கிற நியூஸ் கூட எங்களுக்கு தெரியாது. இப்ப சொல்லுங்க, அரசாங்கமும் மீடியாவும் இந்த செய்திகளை கூட மறைச்சிடுறாங்க. அப்போ அங்க பாதிக்கப்படுற ஹிந்துக்களுக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கிறது தேவையா இல்லையா?
மூணாவது கண்ட்ரிபியூஷனுக்கு வரலாம். அடுத்தது மூணாவது, அடிமை மனநிலை தகர்த்தல். நம்ம நாடு பாத்தீங்கன்னா மோர் தென் ஒரு 200 ஆண்டுகளுக்கு மேலாவே ஆங்கிலேயர்களோட ஆட்சியில கஷ்டப்பட்டிருக்கு. அவங்க நம்மளோட செல்வங்களை திருடிட்டு போனாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதை தவிர நம்மள மனசு, நம்ம மனநிலையையும் அவங்க அடிமையாக்கிட்டாங்க. நம்மளை பத்தி நம்மளே இன்ஃபீரியரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதற்கு RSS என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க பல்வேறு ஆர்கனைசேஷன், சப் ஆர்கனைசேஷன் ரன் பண்றாங்க. அவங்க இந்தியாவோட பாரம்பரிய கலைகள், அறிவியல் அறிவு, அப்புறம் நம்மளோட சமஸ்கிருத மொழி, இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கும் புதுப்பிக்கிறதுக்கும் அவங்களால முடிஞ்சது செய்யறாங்க. பாத்தீங்கன்னா யோகா ஆயுர்வேதத்துக்கு ராஷ்டிரோத்தன பரிஷத்துன்னு ஒண்ணு பண்றாங்க. சமஸ்கிருதத்தை ஸ்ப்ரெட் பண்ண சமஸ்கிருத பாரதி இருக்கு. இயற்கை விவசாயம், ஸ்வதேசி பொருளாதார கருத்துக்கள், இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்றதுக்கு தனித்தனியா ஆர்கனைசேஷன்ஸ் வச்சிருக்காங்க RSSல. இதன் மூலம் கோவில்கள் பாதுகாப்புக்கு விஸ்வ இந்து பரிஷத்தை வச்சிருக்காங்க. பாரதத்தோட வரலாறு, இலக்கியம், அறிவியல் இதெல்லாம் பரப்புறதுக்காக பல்வேறு பதிப்புகள், பப்ளிஷிங் குரூப் வச்சு மக்கள் கிட்ட ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றாங்க. இது எல்லாமே இவங்களோட துணை அமைப்புன்னு தான் சொல்லணும். இதன் மூலம் மக்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுறாங்க. நம்ம நாட்டை பத்தி நமக்கு நல்லா தெரியறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி இருந்தாங்க, அதுக்குள்ள டாக்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க, ஓகே. ஆனா 1947க்கு அப்புறம் நம்ம நாடு நம்ம நாட்டோட பெருமைகளை மீட்டெடுக்க முயற்சி எடுத்திருக்கணும். ஆனா அது எடுக்கல. அதை RSSங்கிற அமைப்பு செய்யறதுக்கு முயற்சி செய்யறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தானே. இந்த கருத்துலயும் உங்களுக்கு உடன்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவின் பெருமைகளையும் தன்னம்பிக்கையும் மீட்டெடுக்கும் RSSஇன் சேவை தேவையா இல்லையா? அடுத்தது என்ன பாயிண்ட்னு பார்க்கலாமா? தனி மனித மேம்பாடு. தனி மனித மேம்பாடுன்னா என்னது? இதுதான் வெக்திகத் நிர்மான் அப்படின்னு ஹிந்தியில சொல்றாங்க. RSS ஓட பேசிக் யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஷாக்கா. இதுல இது என்னன்னா, அந்தந்த ஊர்ல இருக்கிற RSS சுயம் சேவகர்கள் தினமும் காலையில 7 மணிக்கு ஒரு இடத்துல கூடுறாங்க. லோக்கல் கிரவுண்ட்லயோ இல்ல ஸ்கூல்லயோ. அங்க வந்து யோகா, உடற்பயிற்சி இதெல்லாம் செய்யறாங்க. குழு விளையாட்டு விளையாடுறாங்க. தேசபக்தி நிறைந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க. அங்க வந்து சேவை மனப்பான்மை மற்றும் நாட்டோட நாட்டு நடப்பை பத்தியும் டிஸ்கஸ் பண்றாங்க. இன்றைய நிலைமையில கிட்டத்தட்ட 83,000க்கும் மேலான ஷாக்காஸ் இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதன் மூலம் ஒரு தனி மனிதனை தேசபக்தனாகவும் அப்புறம் சேவை செய்யற மனப்பான்மையும் மனிதனுக்குள்ள புகுத்துறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தானே. இதுதான் ஃபோர்த்து கண்ட்ரிபியூஷன் சொல்லலாம். மனிதனை சிறந்த குடிமகனாக்கும் RSSஇன் சேவை தேவையா இல்லையா? இதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஸோ லாஸ்ட் கண்ட்ரிபியூஷன் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து அரசியல் பங்களிப்பு.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1951 ஜனசங்கம்ங்கிற கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து RSS ஓட சித்தாந்தங்களோட அடிப்படையில தான் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு 1980கள்ல பாரதிய ஜனதா பார்ட்டி ஆரம்பிக்கப்பட்டது, பிஜேபி. இந்த கட்சியும் RSS ஓட சித்தாந்தங்களோட அடிப்படையில தான் ஆரம்பிக்கப்பட்டது. இதோட ஒரு முக்கியமான கண்ட்ரிபியூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவசர காலநிலை. 1975-77 டைம் பீரியட்ல நாட்டில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அப்பொழுது ஜனநாயகம் முடக்கப்பட்டது. அப்போ RSS volunteers தான் ஒரு பெரிய போராட்டத்துக்கு துணை நின்றார்கள். ஜேபி அவர்கள் தலைமையில நடந்த போராட்டத்துக்கு முதுகெலும்பா இருந்தது RSS தானா. கிட்டத்தட்ட 1 லட்சம் RSS சேவகர்கள் பல்வேறு இடங்கள்ல கைது செய்யப்பட்டு 2 ஆண்டுகள் வரைக்கும் அவங்க சிறையில வாடி இருக்காங்க. இப்ப சொல்லுங்க, RSS ஓட இந்த பங்களிப்பு தேவையா இல்லையா? இன்ஃபேக்ட் இந்த பொலிட்டிக்கல் கண்ட்ரிபியூஷன்னால தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா யோகா நம்ம நாட்டுல பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் காஷ்மீர் வந்து இந்தியாவோட ஒன்றிணைந்திருக்கு. இந்த RSS ஓட சித்தாந்தங்களை பாரதிய ஜனதா பார்ட்டி ஃபாலோ பண்றதுனால இவங்களோட சித்தாந்தங்களை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம 5 டாபிக் பார்த்தோம். RSS ஓட கண்ட்ரிபியூஷன், மத மாற்றத்தை தடுத்தல், பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு ஆதரவு கொடுத்தல், அப்புறம் அடிமை மனநிலையை தகர்த்தல், அப்புறம் தனி மனித மேம்பாடு, அப்புறம் அரசியல் பங்களிப்பு. இது எல்லாமே RSS ஓட கண்ட்ரிபியூஷன்ஸ்னு பார்த்தோம். இப்போ உங்களுக்கே ஒரு டவுட் வந்திருக்கும், நீங்க RSS சப்போர்ட்டரா இருந்தா கூட, ஓ RSS இவ்வளவு செய்யறாங்களா, இதெல்லாம் பத்தி மீடியால நம்ம படிக்கிறதே இல்லையே, கேட்கறதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. எதனால தெரியுமா அது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் RSSல இருக்கிறவங்க விளம்பரம் தேடுறது கிடையாது. அவங்க ஒரு அங்கீகாரத்தையும் எதிர்பார்க்கறது இல்லை. தன்னலமே கருதாம அவங்க நம்ம நாட்டுக்காக உழைக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அதுல இருக்கிறவங்க பெருசா செல்வம் கூட சேர்ப்பது இல்லை. இதுல பாத்தீங்கன்னா பிரச்சாரகர்கள்ங்கிறவங்க முழு டைம் ஃபுல் டைம் வாலண்டியர்ஸ்ன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அவங்க திருமணம் செய்து கொள்றது இல்லை. இந்தியா முழுக்க எங்க ப்ராஜெக்ட் அசைன் பண்ணாலும் போயிடுவாங்களாம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 3700க்கும் மேற்பட்ட RSS பிரச்சாரகர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு பெருசா அவங்க செல்வம்லாம் சேர்க்கறது கிடையாது. அவங்களுக்கு உடுக்க உடை, அப்புறம் சாப்பாடு, அப்புறம் தங்குற இடம், இவ்வளவுதான் RSS செஞ்சு கொடுக்குறாங்களாம். இதே மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் உலகத்திலே இருக்குமான்னு நமக்கு தெரியல.
விளம்பரம் தேடாம, அங்கீகாரம் எதிர்பார்க்காத, செல்வம் சேர்க்காத ஒரு ஆர்கனைசேஷன்ல ஏன் ஒருத்தர் வாலண்டியரிங் சர்வீஸ் பண்ணணும்? இது ஒரு உலக அதிசயம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு சின்ன வேலை செய்யறவங்க கூட அதுக்கு ஒரு அங்கீகாரம் எதிர்பார்க்கிறோம் இன்றைய நிலைமையில. ஆனா இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன்ல லட்சக்கணக்கான மக்கள் நம்ம நாட்டோட தேசபக்திக்காகவும் இந்து மதத்தை பாதுகாக்கணுங்கிற ஒரே குறிக்கோளோட இவங்க வாலண்டியரிங் கண்ட்ரிபியூஷன் பண்றாங்க. இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு புன்சிரிப்போட இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆர்எஸ்எஸ் ஓட அச்சீவ்மெண்ட்ஸை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு எமோஷன்ஸே இல்லாம இருந்திருந்தீங்கன்னா இப்ப கண்டிப்பா உங்க முகத்துல புன்சிரிப்பு வந்திருக்கும். ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல இவ்வளவு நல்ல விஷயம் பண்றாங்களான்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. சில பேர் முகத்துல கோபமா இருந்தாங்க இல்லையா, அவங்க கூட இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாக்க ஓ மேபி நல்லதுதான் செய்யறாங்க போல இருக்கு ஆர்எஸ்எஸ் நீங்க நினைக்கலாம். அவங்களோட கருத்து மாறும்னு சொல்லி நம்ம நம்பலாம். இதோட என்னோட செஷனை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி கருத்துக்கள்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் சுவாமிநாதன் சார் அப்புறம் ஞானமயம் குழு அனைவருக்கும் நன்றிகளையும் நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி திரு ஆர் கணேஷ் அவர்களே. இதுவரை நேயர்கள் கேட்டது பெங்களூரிலிருந்து ஆர் கணேஷ் வழங்கிய RSS தேவையா என்று. நமக்கு இன்னும் சில நிமிடங்கள் இருப்பதால் சில கேள்விகளை கேட்கலாம் என்று இருக்கிறேன். ஒரு அருமையான ஒரு ஆராய்ச்சி உரையை கொடுத்திருக்கிறீர்கள். RSS ஆர்கனைசேஷனே கூட இவ்வளவு அருமையான ஒரு உரையை தயாரிக்க முடியுமா என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நல்ல அருமையான உரை. இதற்கு நீங்கள் பயன்படுத்திய சித்திரங்கள்லாம் AI மூலமாக வந்ததா அல்லது நீங்கள் எப்படி உருவாக்கினீர்கள்?
நான் இதுக்குள்ள சித்திரம்லாம் சாட் ஜிபிடியில இமேஜ் கிரியேஷன் மூலம் பண்ணினேன்.
இமேஜ் கிரியேஷன் மூலமாக. அது நல்ல ஒரு அருமையான முறை.
ஆமா.
அதனால தான் சொன்னேன் RSS கூட இந்த அளவுக்கு செய்திருப்பார்களா என்று. நல்ல ஒரு உரை, நல்ல தொகுப்பு ஆராய்ச்சி உரை. இரண்டாவதாக ஒரு கேள்வி. இப்பொழுது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து உங்கள் யூடியூப் சேனலில் போடுகிறீர்கள். அதை தவிர வேறு எங்கேயாவது பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா? எங்கேயாவது பப்ளிக் பிளேஸில் அந்த மாதிரி இடங்களை காட்ட முடிந்ததா?
இல்ல, இது வரைக்கும் இல்ல.
இது வரைக்கும் இல்லை. கட்டாயமாக அது எல்லா இடமும் போகணும். நானுமே RSS காரர்களுக்கும் இது தெரியும்படி நான் வந்து சில செய்திகளை அவர்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுடைய யூடியூப் சேனலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அது என்ன பெயரில் யூடியூப் சேனல் என்கிறது உங்களுடைய?
என்னோட யூடியூப் சேனல் பேரு அறிவோம் இணைவோம். இதோட மெயின்
காட்டுறீங்க. Okay, good.
அறிவோம் இணைவோம்.
ம்
இதோட மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா நம்மளோட இந்தியாவோட பெருமைகளையும் சரியான வரலாற்றையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளோட தன்னம்பிக்கையை மீட்டெடுக்கணும்.
ம் ம்
நம்ம இந்த இன்றைய காலகட்டத்துல நிறைய மீடியா இருக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் வருது. ஆனா அனைத்தும் சரியா இருக்குன்னு சொல்ல முடியல. மக்களுக்கு வந்து சரியான செய்திகள் போய் சேர்றதில்லை.
ம் ம்
யார்கிட்ட பவர் இருக்கோ மணி இருக்கோ அவங்க தான் மீடியா நேரேட்டிவ் கிரியேட் பண்றாங்க. நம்ம நாட்டோட ஒற்றுமையை
ம்
மேம்படுத்துறதுக்கும் நம்மளோட அறியாமையை அகலறதுக்கும் தான் நான் வந்து முயற்சி செய்யறேன்.
ம்ஹ்ம்.
ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு எறும்பு மாதிரி இதே மாதிரி எவ்வளவு பேர் செய்யறாங்க, இல்லை நான் இன்னொரு எறும்பா நானும் செய்யலாம்னு ஆசைப்படுறேன். என்னால முடிஞ்ச ஆல்ரெடி ஃபுல் டைம் ஜாப்ல இருக்கறனால என்னால ஓய்வு நேரம் எவ்வளவு முடியுதோ அந்த அளவு நான் ட்ரை பண்றேன்.
அருமையான உரை. ஒரு அணில் சின்ன கல்லை போட்டதற்கு இந்த ஆழ்வார் பாடல்களிலும் அணை கட்டிய விஷயத்தில், சேது அணை கட்டிய விஷயத்தில் அணிலுடைய பெயர் இருக்கிறது. அதுபோல உங்களுடைய பெயரும் நிலைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இன்னொரு கேள்வி, இந்த யூடியூப் சேனல் பற்றி சொன்னீர்கள், நல்ல அருமையான முயற்சி. அதை பற்றி எங்களுக்கும் அனுப்பினால் நான் நாளைக்கு ஃபேஸ்புக்கிலும் என்னுடைய பிளாகிலும் போடுகிறேன் அந்த லிங்கை. அதில் என்னென்ன இது வரைக்கும் போட்டிருக்கீங்க? அதாவது இந்த இப்போ RSS பார்த்தோம், கீழடி பற்றி பார்த்தோம், ஜம்பு தீபம் பற்றி பார்த்தோம். இதை தவிர வேறு ஏதேனும் இருக்கிறதா?
இது வரைக்கும் நான் 8 வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். தமிழ் புத்தாண்டை பத்தி ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்ணேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் திலகரை பத்தி ஒரு வீடியோ போட்டேன்.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் யோகாசனம் பத்தி ஒரு வீடியோ பார்த்தேன். அது நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டியிருந்தது, எப்படி யோகான்ற கலை உருவாச்சு.
ம்ஹ்ம். ம்.
யோகாசனங்கிறது பின்னாடி காலத்துல தான் வந்திருக்கு.
ம்ஹ்ம்.
இனிஷியல் யோகால வந்து யோகா ஆசனங்கள் இல்லைங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருந்தேன். அது எனக்கே புதிய லேர்னிங்கா இருந்தது அது செய்தது.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் கீழடி பத்தி போட்டேன். அப்புறம் வந்து இப்போ நான் கரண்ட்லி ராஜாஜி பத்தி ஒரு வீடியோக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவரோட Birthday December மாசம் வந்ததுனால அது இன்னும் முடிக்கல, இன்னொரு ஒரு வாரத்துல அது போட்டுடலாம்னு நினைக்கிறேன்.
ஓ! Very good.
அதை தவிர அதான் இதே மாதிரி கருத்துக்கள் தான் போட்டுட்டு இருக்கேன்.
ம். ம்ஹ்ம். ஓகே. இந்த ஜம்பு தீபம் என்ற இது நூல்களும் எழுதியிருக்கிறீர்களா?
ஆமா, ஜம்பு தீபம் ஃபர்ஸ்ட் பார்ட் நான் ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணிட்டேன். அதுல வந்து நம்ம நாட்டோட வரலாறு 6000 BCல இருந்து கிட்டத்தட்ட வேத காலம் ஆரம்பத்துல இருந்து மகாபாரதம் முடியிற வரைக்கும் உள்ள காலத்துக்கு உள்ள கதையை நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்டோரி வடிவுல அந்த புக்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்ஹ்ம்.
என்னோட இனிஷியல் மோட்டிவேஷன் என்னன்னா, நம்ம நாட்டோட வரலாறை ராஜாக்கள் வெற்றி தோல்வி இதை மட்டும் இல்லாம எல்லாத்தையும் கவர் பண்ணணும்.
ம்ஹ்ம். ம்.
ராஜாக்கள் வெற்றி தோல்வியும் இம்பார்ட்டன்ட் தான், அதுதான் ஹிஸ்டரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம்.
ஆனா அது மட்டும் ஹிஸ்டரி இல்லை, எவ்வளவோ இன்டலெக்சுவல் பீப்புள் இருந்திருக்காங்க, எவ்வளவோ பேர் அவங்களோட லிட்ரேச்சர் கண்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சயின்ஸ் டெவலப் ஆயிருக்கு, மக்கள் சோசியல் இது என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆயிருக்கு.
ம்ஹ்ம்.
இந்த 4-5 ஏரியாஸை நான் கவர் பண்ணணும்னு நினைச்சேன். அதனால இப்ப என்னோட புக்ல என்ன மெயின் இதுன்னா, கிங்ஸோட ஸ்டோரியும் வரும், எப்படி புரூரவஸ் வந்தாரு, எப்படி யயாதி வந்தார், அந்த ஸ்டோரி லைனும் வரும்.
ம்ஹ்ம். ம்.
பேரலா எந்தெந்த ரிஷிகள் எந்தெந்த டயத்துல இருந்தாங்க, அவங்களோட கண்ட்ரிபியூஷன் ரிக்வேதத்துல என்ன, எப்படி வேதங்கள் வந்து எவால்வ் ஆச்சு.
ம். ம்.
இது வந்து என்னோட நான் படிச்சு என்னோட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி என்னோட லாஜிக்கல் இன்டர்பிரிட்டேஷன் தான்.
ம்.
இதுல வந்து மாற்று கருத்துக்கள் கூட இருக்கலாம், ஆனா கண்டிப்பா அது வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவா தான் இருக்கும்.
இருக்கு.
ஏன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸா இருக்கிறவங்க வந்து வேதம் வந்து எழுதப்படலை, அது வந்து அனாதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நான் அந்த பாயிண்ட்ஸையும் கொடுத்துருக்கேன் அதுல.
ஓ!
ஸோ அந்த வேதம் ஆரம்பிச்சதுல இருந்து ரிக்வேதத்தோட என்னென்ன 9 10 மண்டலமும் எப்ப எப்படிலாம் உருவாச்சு, அதுல வந்திருக்கிற முக்கியமான ரிஷிகள் பத்தி எழுதியிருக்கேன்.
ம்.
அப்புறம் கிங்ஸ் பத்தி எழுதியிருக்கேன். அந்தந்த காலகட்டத்துல இருந்த scientific advance based on the literature. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பிரம்மா வர்த்தாங்கிறோம், அப்புறம் ஆர்யா வர்த்தான்றோம், அப்புறம் பாரதம்னு வந்திருக்கு.
ம்.
இந்த மூணு ஸ்டேஜ்லயும் அந்தந்த டயத்துல இருந்த ரிஷிகள் அந்த ரிக்வேதத்தோட லிட்டரேச்சரை வச்சு நம்மளோட அறிவியல் வளர்ச்சி எந்த அளவு இன்டர்பிரேட் பண்ண முடியும்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம்.
அது வந்து எனக்கு ஆசை வந்து 700 AD வரைக்கும் அந்த புக்கை கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ம்.
ஆனா டைம் கன்ஸ்டைன்ஸ் அண்ட் புக்கோட ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் பார்த்துட்டு நான் மகாபாரத்தோட முடிச்சுட்டேன்.
ஓ! ம்.
அதனால ஃபர்ஸ்ட் பார்ட்டு நான் பப்ளிஷ் பண்ணிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் இருக்கிறது நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது வந்து என்னோட ஃபியூச்சர்ல எப்போ எனக்கு ஓய்வு மற்றும் எல்லாமே வருதோ அப்போ பண்ணணும்னு எனக்கு ஆசை.
ம்.
ஆனா மீன்வைல் இந்த யூடியூப் வந்து ஒரு நல்ல சேனல்னு நினைக்கிறேன் மக்களை ரீச் பண்றதுக்கு.
ம்.
அதனால தற்காலிகமா நான் வந்து இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கேன். அடுத்த வால்யூம் எழுதுறது கொஞ்சம் இப்போதைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கேன்.
ம்.
மற்றபடி அந்த புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு நிஜமாவே. வேதத்தை பத்தி, ரிஷிகள் பத்தி, இதை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தா கூட, இப்ப ஒரு பாடசாலைக்கு போனேன்னா அங்க இருக்கிற வாத்தியாருக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சிருக்கும்.
கட்டாயம்.
ஆனா அவ வந்து அதை பாடசாலை குழந்தைகளுக்கு மந்திரமா தான் சொல்லி தராங்களே தவிர, இதை வந்து ஒரு செக்குலர் பீப்புளுக்கு ரீச் பண்ற அளவு, ஒரு இங்கிலீஷ்ல படிச்சு ஏதோ வேலை பார்க்கறவங்களுக்கு இது ரீச் ஆகிற அளவுக்கு ஒரு சேனல் இல்லை ஆக்சுவலி.
ம்.
இல்லைன்னா அது ஒரு மாதிரி மித்தா மாத்தி தான் சொல்லப்படுறது. அப்போ வந்து நிறைய பேர் நம்ம ஹிந்து மதத்திலே பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரிஷிகள்லாம் உண்மையா பொய்யாங்கிற அளவு கூட சில பேர் பேசி நான் கேட்டிருக்கேன். ஒரு ரிஷி எப்படி 1000 வருஷம் இருக்க முடியும்னு ஒருத்தர் சிம்பிளா ஒரு கொஸ்டினை கேட்டு நம்ம மதத்தையே வந்து ரிவர்ஸ் பண்ணிடலாம்.
ம். ம்.
நீங்க என்ன தலையை வெட்டின பிறகு திரும்பி முளைக்குதுன்னு சொல்றீங்களே, இது உண்மையா, இது எப்படி இருக்க முடியும், அதனால உங்களது எல்லாமே பொய் அப்படின்ற சொல்றவங்கள நான் பார்த்திருக்கேன்.
ம். ம்.
அதை தான் நான் வந்து சேலஞ்ச் பண்ண ஆசைப்படுறேன்.
ம். ம்.
எப்படி நீங்க வந்து ஹிஸ்டரி இன்டர்பிரேட் பண்ணணும்? ஏன்னா ஒரு ஒரு விஷயம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும்னா நீங்க வந்து அதுல வந்து ஒரு அதிக அதை வந்து உங்க எக்ஸாஜரேட் பண்ணி சொன்னாதான் அது மக்களை ரீச் பண்ணும்.
ம்.
அதனாலதான் நம்மளோட முன்னோர்கள் நம்மளோட புராணமா இருந்தாலும் சரி எல்லா லிட்ரேச்சருமே கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் இருக்கும். ஆனா அந்த எக்ஸாஜரேஷனை விலக்கிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு உள்ள ஒரு நியூக்ளியஸ் இருக்கு.
ம்.
அது வந்து நம்மளோட ரியல் ஹிஸ்டரி. அதை நம்ம புரிஞ்சுட்டாலே, அந்த மனநிலையோட பார்த்தாலே நம்ம நாட்டோட ஹிஸ்டரி மனுலேருந்து இப்ப இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும்.
ம்.
அதை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேரணும்.
ம். ம்.
இப்போ எவ்வளவு காலம் தான் நம்ம இங்கிலீஷ்காரன் எழுதின வரலாறையே படிச்சு படிச்சுட்டு அலெக்சாண்டர் வந்ததுல இருந்தா இந்தியா இருக்குங்கிற அளவுக்கு நம்ம படிக்கிறோம்.
ம்.
என்னோட பொண்ணு கூட அதான் படிச்சுட்டு இருக்கா. இப்ப முகல் எம்பையர் இது தான் நிறைய படிச்சுட்டு இருக்கா இப்ப 2025ல கூட. சோ அதுதான் என்னோட கரண்ட் ஸ்டேட்டஸ்.
ம்.
நிறைய பேர் இதை பத்தி பேசினா கூட மெயின் ஸ்ட்ரீம்ங்கிறது இன்னும் மாறல.
ம்.
அது மாறணுங்கிறது தான் என்னோட ஒரு மேஜர் குறிக்கோள்.
இதை தொடர்ந்து எழுதுங்கள், தொடர்ந்து எழுதுங்கள், தொடர்ந்து வீடியோ தயாருங்கள் என்ற ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன்.
அது கடவுள் தான்.
ஒரே ஒரு கேள்விதான். நீங்கள் தயாரிக்கக்கூடிய வீடியோ புத்தகங்கள் இதெல்லாம் தமிழில் மட்டும் இருக்கா, ஆங்கிலத்திலையும் இருக்கா, கன்னடம் போன்ற மொழிகளையும் இருக்கா?
இல்ல, என்னோட புக் இங்கிலீஷ்ல மட்டும்தான் பப்ளிஷ் பண்ணிருக்கேன் இப்போதைக்கு.
இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கு.
இப்ப சேனல் வந்து தமிழ்ல வச்சிருக்கேன்.
சேனல் தமிழ், ஓகே, நல்லது.
தமிழ், ஆமா.
இரண்டு மொழிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்கிறது. மிக்க நன்றி. நேயர்கள் இதுவரை கேட்டது பெங்களூர் ஆர் கணேஷ் நமக்கு வழங்கிய RSS தேவையா என்ற ஒரு அற்புதமான சித்திரம், அருமையான சித்திரம், மிக ஆராய்ச்சி செய்து தொகுப்புடன் வழங்கியிருக்கிறார். ஏற்கனவே கீழடி பற்றிய ஆராய்ச்சி வழங்கினார். அதற்கு முன்பாக ஜம்புத்வீபம் என்ற ஆராய்ச்சி வழங்கினார். மீண்டும் மீண்டும் வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லும்படி அன்புடன் வேண்டுகிறோம். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சிகள் நிறைவேறுகின்றன. நேயர்கள் அனைவருக்கும் ஞானமயம் சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நாம் ஜனவரி 4ஆம் தேதி புத்தாண்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இத்துடன் இன்றைய நிறைகள் நிறைவடைகின்றன.